Jayam Ravi ஆர்த்தியை பிரியறதா அனௌன்ஸ் பண்ணது திரைத்துறையை சேர்ந்தவங்களை மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு. இவங்களுடைய பிரிவுக்கு மிக முக்கியமான காரணம் ஆர்த்தியோட சந்தேக குணம்தான் அப்படின்னு ஒரு தரப்பினரும், மேட்டுக்குடி வாழ்க்கை முறைதான் பல பேருடைய வாழ்க்கையை சிதைச்சிருக்கு, அந்த வகையில jayam ravi விஷயத்திலையும் அது நடந்திருக்கு அப்படின்னு இன்னொரு தரப்பினர் இந்த விஷயங்களையும் பேசியிருக்காங்க. jayam ravi தன்னுடைய மனைவியான ஆர்த்திய மன வருத்தத்தோட பிரியறதா ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிக்கையை தொடர்ந்து aarthi jayam ravi இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல, எனக்கும் என்னுடைய குழந்தைங்களுக்கும் எங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி மனம் நொந்து போய் அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி அறிக்கையை வெளியிடுறதுல எனக்கு விருப்பமே இல்ல, ஆனாலும் என்னுடைய கேரக்டர் ரொம்ப ஸ்பாயில் பண்ற மாதிரியான விஷயங்கள் வெளியாயிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால நான் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னு பல விஷயங்களை அந்த அறிக்கையில ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கிடையில பிரபல யூடியூபரான ஒருத்தர் jayam ravi வாழ்க்கையில aarthi வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட பிரச்சனைகள், எடிட்டர் மோகன் குடும்பம் ரொம்பவே பாரம்பரியமான குடும்பம், ராஜாவும் அவருடைய மனைவியும் குழந்தைங்களும் ஒரே குடும்பத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா jayam ravi கல்யாணம் ஆனதுமே aarthi தனியா பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா jayam ravi தன்னுடைய மாமியாரோட தயாரிப்புல வெளிவந்த சில படங்கள்ல நடிக்கிறாரு. அத்தனை படங்களும் பிளாப் ஆகுது. என்னோட கெரியர் காலியானதுக்கு மிக முக்கியமான காரணம் aarthi குடும்பம் தான் அப்படின்னு jayam ravi தரப்புல சொல்லப்பட்டாலும் அவரை வச்சு நாங்க சொற்ப படங்கள் தான் எடுத்திருக்கோம். ஆனா கல்யாணம் ஆனதுல இருந்து அவர் பதினேழு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. அதுல ஒன்னு ரெண்டு தவிர மத்த எந்த படங்களும் சொல்லிக்கிற அளவுக்கு போகல அப்படின்னு அவங்க தரப்புல சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான பிரச்சனை என்னன்னா, ஒருத்தவங்களை அன்பால அரவணைக்கிறது சாஃப்டா இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். இதுவே அவங்களுடைய எலும்புகள் நொறுங்குற அளவுக்கு இருக்க நினைச்சோம்னா அந்த அன்பை யாராலையுமே தாங்கிக்க முடியாது. aarthi அந்த மாதிரியான அன்பை செலுத்திதான் ரொம்ப பொசசிவா இருந்ததா ஜெயம் ரவிக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கூடுதலா எங்க போனாலும் aarthi சந்தேக குணத்தோட கேக்குறது. அண்ட் ஊட்டிக்கு ஒரு டைம் போயிருந்த போது நைட்டு நேரத்துல போன் பண்ண aarthi த்ரீ சிக்ஸ்டி டிகிரில வீடியோ எடுத்து அனுப்பு, உன் பக்கத்துல யார் இருக்கான்னு சொல்லு அப்படின்னு டார்ச்சர் பண்ணதாவும், கிட்டத்தட்ட ஆர்த்தியோட குடும்பத்துல சிக்கிக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளான jayam ravi வீட்டுக்கு போகிறத தவிர்த்து ஆபீஸ்லயும் தன்னுடைய வீட்லயும் அங்க இங்கன்னு கொஞ்ச நாள் தங்க ஆரம்பிச்சிருக்காரு. இது போக சில நேரங்கள்ல தனியா பேச ஆரம்பிச்சிருந்திருக்காரு. இதுக்கு மேல இதை கவனிக்காம விட்டா ஜெயம் ரவியோட வாழ்க்கை ரொம்ப ஸ்பாயில் ஆயிடும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினாலதான் ஜெயம் ரவிய நிரந்தரமா தங்களுடைய வீட்டுல தங்க வச்சிருந்திருக்காங்க ராஜாவும் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களும். இதத்தான் aarthi சொல்லிருக்காங்க, ரவியை என்ன பார்க்க விடல பேச விடல அப்படின்னு. ஆனா சில யூடியூபர்ஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஆர்த்திய புது புது அர்த்தங்கள் கீதா அளவுக்கு யோசிச்சு வச்சிருந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணா எந்த மனுஷன் தான் வாழ முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்களும் சில பேரு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஜெயம் ரவியோட போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கா. ஆரம்ப காலத்துல ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் அவங்களோட வாழ்க்கையில சேர்றதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தவங்க குஷ்பு தான். சிங்கப்பூருக்கு ட்ரிப் போகும்போது ஜெயம் ரவியையும் aarthi குடும்பத்தையும் வரவழைச்சு இவங்களுக்குள்ள பரஸ்பரம் பேச வச்சு அவங்களுக்குள்ள காதல் மலர காரணமா இருந்தவங்க குஷ்பு. ஆனா இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனை வெடிச்சிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல வாய் திறந்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசி சமாதானப்படுத்தவும் அவங்க முயற்சி செய்யல அப்படின்னு சில விஷயங்கள் வெளியாக தொடங்கியிருக்கு. இதுல பொதுவான கருத்து என்னன்னா, jayam ravi ஒரு முக்கியமான நடிகர், அவருடைய வாழ்க்கை பிரசாந்துடைய வாழ்க்கை மாதிரி மாறிடக்கூடாது. குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காகவாவது ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசணும். இல்லனா ஒவ்வொரு நாளும் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்க குடும்ப விஷயங்கள் வெளிவர தொடங்கி அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு நல்ல அபிப்பிராயம் கெட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு பல்வேறு கருத்துகள் இப்ப சோசியல் மீடியால வெளிவந்த வண்ணம் இருக்கு.